தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான பணிகளில் அனைத்து கட்சிகளும் ஈடுபட்டு வருகிறது. திமுக தரப்பில் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், மதிமுக, விசிக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி என கூட்டணி வலுவாக உள்ளது. ஆட்சியை மீண்டும் கைப்பற்றும் நோக்கத்தில் களமிறங்கியுள்ள அதிமுக கூட்டணியில் தற்சமயம் வரை பாஜக மட்டுமே மிகப்பெரிய கட்சியாக உள்ளது. தமாக இந்த கூட்டணியில் இடம்பெற்றாலும் தினகரன், ஓ பன்னீர்செல்வத்தையும் உள்ளே கொண்டு வர தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்கியது முதலே கூட்டணியில் பாமகவை கொண்டு வர தொடர்ந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிமுக கூட்டணிக்குள் பாமக மட்டுமின்றி தேமுதிக மற்றும் தவெகவை கொண்டு வரவும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. கரூர் சம்பவத்திற்கு பிறகு கூட்டணிக்கு தயாராகியுள்ள தவெக பாஜக இடம்பெற்றிருப்பதால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தயக்கம் காட்டி வருகிறது. ஆனாலும் விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வர அதிமுக தரப்பில் தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தவெக, தமாக ஆகிய கட்சிகளை ஒருங்கிணைத்து தேர்தலை எதிர்கொள்ள அதிமுக தரப்பு ஆர்வம் காட்டி வருகிறது. ஒருபுறம் கூட்டணி கணக்குகள், மறுபுறம் தொகுதியில் களப்பணிகள் என மும்முரம் காட்டிக் கொண்டிருக்கின்றனர். கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் தொகுதி பங்கீடு நிறைவடைந்தால்தான் வேட்பாளர் தேர்வின் மீது கவனம் செலுத்த முடியும். தேர்தல் அறிவிப்பு வருகிற மார்ச் மாதத்தில் வெளியாக வாய்ப்புள்ள நிலையில் இன்னும் ஐந்து மாதங்களே உள்ளதால் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் ஆகிய நான்கு முக்கிய கட்சிகளும் தங்களின் வேட்பாளர் பட்டியலை தயாரிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. இந்நிலையில் பாஜக தேசிய தலைவர் மற்றும் உள்துறை அமைச்சரான அமித்ஷா தமிழகத்தில் சுமார் நாற்பது தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என விருப்பம் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. இதற்கு எடப்பாடி பழனிசாமியும் சம்மதம் தெரிவிப்பார் என கூறப்படுகிறது. பாஜக வேட்பாளர் தேர்வில் கட்சியின் உள்குழுவுடன் சேர்ந்து ஒரு தனியார் நிறுவனம் கூட செயல்பட்டு வருகிறது. சாதி அடிப்படையில் வேட்பாளர்களை தேர்வு செய்தால் வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என அந்த நிறுவனம் அமித்ஷாவிடம் பரிந்துரைத்துள்ளது. மேலும் இருபத்தைந்து தொகுதிகளுக்கான ஆரம்ப வேட்பாளர் பட்டியல் தயாராகி அமித்ஷா கையில் சென்றுள்ளது. Chennai T Nagar Vinod P Selvam, Anna Nagar Chakravarthy, Velachery S G Surya, Kovai தெற்கு வானதி சீனிவாசன், மதுரை தெற்கு கே கே சீனிவாசன், மதுரை வடக்கு Thirumaran G, Tirunelveli Nainar Nagendran, Nanguneri Tamilisai Soundararajan, Vilavancode Vijayadharani, Nagercoil M R Gandhi, Kinathukadavu Vasantharajan, Tiruppur தெற்கு ஏ பி முருகானந்தம், ஈரோடு கிழக்கு ஜி கே நாகராஜன், அரவக்குறிச்சி செந்தில்நாதன், வேலூர் கூட்டணி சார்பில் A C Shanmugam, K V Kuppam Karthikayini, Rasipuram V P Duraisamy, Tiruchendur Sarathkumar, Peravurani Karuppu Murugan, Paramakudi Pon Balaganapathi, Neyveli தாமன் ஆகியோர் போட்டியிட உள்ளனர். அதேபோல் திமுக தரப்பிலும் ஒவ்வொரு தொகுதிக்கும் மூன்று பேர் கொண்ட பரிந்துரை பட்டியல் தயாராகி வருகிறது. பத்து கோடி ரூபாய் வரை செலவிடும் திறன் கொண்டோர் முன்னுரிமை பெறுவதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.